கேட்டுக்கிறோம்.
அடுத்த மாடு அடுத்த டீம் வாடி வாசல்ட்ட வந்து நின்றுருக்கப்ப சுற்று நிறைய இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. இந்த பெண்கள்லாம் நல்லா குலவ ஓடுங்க, அப்பத்தே மழை வரும்.
இட்டால் காலை சதிராடும் ஆண்கள். அடுத்த மாடு அறிவிச்சிருவானே.
ரெடி, மாடு கௌரவங்க.
டீமு டீமு
செல்லு புதுசு புதுசாக வாங்குறாங்க, நிமிஷத்துக்கு ஒன்று.
அஞ்சாம் மாடு.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியார் அம்மன் துணையோடு நிறைமங்கலம் ARK சுந்தர ராஜேஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி சீமான் நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சிப்படை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கம் ஓக்கம் மல்லி தந்திட
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பாலானே.
இதற்கு அடுத்தபடியாக மணி தம்பி தம்பி பதிஞ்சிட்டாங்க பதிஞ்சிட்டாங்க.
அனைவர் அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கரிசகுல தீபக் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாப்பமடை முனியாண்டி சாமி துணையோடு முத்தம்பட்டி PGP Pillaiyar Ganesan பிரதேச நண்பர்கள் தாங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கரிசகுல தீபக் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாப்பமடை முனியாண்டி துணையோடு முத்தம்பட்டி பிஜிபி பிள்ளையார் கணேசன் பிரதர்ஸ் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி லட்சு பாரதி பிரதர்ஸ் SMK Avinash Natham Naduvanur Muthalamman கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக எம் குன்னத்தூர் மகாலட்சுமி அம்மன் துணையோடு INR Kaliamman குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கருப்பர் துணையோடு எட்டியக்குடி சாத்தப்ப கோனார் அவரது சியான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தென்னகத்து மாவீரன் மெட்ராஸ் நினைவு குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அண்ணே 3 சுற்று அறிவிச்சாச்சு. எந்த மாடு அதுக்கு அறிவிச்ச யார் வரீங்களோ ஒரு ரவுண்டு போட சொல்லிட்டாங்க.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் பத்திரப்பதிவு துறை அமைச்சர் வணிகவரி பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வர காத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் கரூர் நாச்சியாரம்மன் துணையோடு நிறைமங்கலம் ARK Sundar Rajesh அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் முக்கம்பட்டி சீமான் நினைவோடு
வாசிக்கிறீங்க, வாசிக்கிறது மட்டும் கொஞ்சம் பார்த்து வாசிக்கிறீங்க. இந்த முக்குப்பட்டிக்கு முக்கம்பட்டின்னு வாசிக்கிறேன், அது மட்டும்.
ஏய், முக்கம்பட்டிங்கிறது வேற தம்பி, இது வேற தம்பி. இதா இது வேறடா.
இது வந்து அஞ்சாவது ஆறாவது சுற்றுனே, அஞ்சாவது சுற்றுனே. நீங்கள் வந்து உங்களை சொல்லலை, அடுத்த சுற்று மாடு வச்சோம்ல அதை சொல்ற.
தற்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டிடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
12 டீம் இருக்குண்ணே.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளைக்கு பெருமை சக்தி.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பதிஞ்சிருக்க.
பரிசு தவணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா?
ஆமாண்ணே, பதிஞ்சிருக்குண்ணே. இல்லை பாலா நீ ஏகேஎஸ் நம்பர்
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கம மோக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை.
சிறிய மாற்றம் சொல்லிட்டு அஞ்சாவது சுற்று மாற்றிருக்கு. அவ ஆட மாட்டாங்களாம். தெரிஞ்ச மாடா உங்களுக்கு. இந்த டீமை தூக்கி கடைசியில் வச்சுட்டு இந்த டீம் இந்த இருக்குது பாலா நீ ஏகேஎஸ் நம்பர் அது தூக்கி உள்ள வை.
எங்கடா பதிஞ்சிட்டு?
அண்ணே மாடு
டேய் பதிஞ்சு இப்போ தானே வந்து பதிஞ்சிட்டு போயிருக்காங்க.
அண்ணே சொல்லி தானே அனுப்புனோம். மாடு எட்டாவது மாடுன்னு சொல்லிட்டோம்னே. கேளுங்கண்ணே, அவர்கிட்ட போய் கேளுங்க.
எட்டாவது மாடாமடா. இப்போ வந்து 4 ஆடுதுல,
வந்து பதிஞ்சாப்புல எட்டாவது மாடுன்னு சொல்லியாச்சு. வந்து பதிஞ்சோன்னு எட்டாவது மாடு உங்களுக்கு சொல்லியாச்சுண்ணே. உங்கள்கிட்ட வந்து பதிஞ்சாப்புல ஒருத்தர் அண்ணே உங்களுக்கு எட்டாவது மாடு போய் கிளம்பி வாங்கன்னு சொல்லியாச்சு.
இப்போ 4 ஆடுதுடா. என்ன 4 தான்டா, 4 ஆடுது.
ஆ
எட்டாவது மாடு
அண்ணே மணி என்னங்க?
மணிட்ட கேளு.
அண்ணே அங்கே பார்க்க சொல்லிட்டே பேசுங்கண்ணே.
சீட்டை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே அண்ணே மணி மட்டும் கூப்பிடுங்க.
கொஞ்சம் விழா குழு இங்க வாங்கப்பா.
மணி
அண்ணே எங்கள்கிட்ட இங்கே பேசாதீங்க.
மணி இங்க வாப்பா.
பார்க்க சொல்லிட்டா அவரை போய் பேசுங்க. இங்கே வந்து பேசாதீங்க. பார்க்க சொல்லிட்டு போய் பேசுங்க. கமிட்டி.
அதான் விழா குழு இங்க வாங்கப்பா. மணி எங்க இருக்க? கொஞ்சம் இங்க வாங்கப்பா.
சீட்டை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்த வெற்றி பரிசை இலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களின் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கோழிக்குடி ராசு கோனார் நினைவாக ஜோதி கோனார் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுதானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 10 நிமிடங்க.
ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கரிசகுல தீபக் அவரது காலை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
கடவுள் காத்த ஐயனார் துணையோடு ஆண்டார் கொட்டாரம் பாலா நினைவாக AKS நண்பர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கரிசகுல தீபக் அவரது காலை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கடவுள் காத்த ஐயனார் துணையோடு ஆண்டார் கொட்டாரம் பாலா நினைவாக AKS நண்பர்கள் தாங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நல்ல ஜோர கைதட்டுகள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களில் ஊக்க வருத்த
ஆக்கோம ஓக்கோம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேகைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி அவர்கள் சார்பாக 501, கோழிக்குடி ராசு கோனார் நினைவாக ஜோதி கோனார் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீர அந்த வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
உதித்து வந்த சூரியனில் குதித்து வந்த வீர கண்ணா, நீ எதிர்த்து வரும் படைகள் அனைத்தையும் போர் தொடுத்து வென்ற வேங்கையடா. வீர இனம் யாதவ இனம் என்று தெரிந்து வீறு கொண்டு எழ இங்கு பிறந்தாயோ. எங்கள் வீர இனம் ஆயர் குலத்தில் வளர்ந்த கம்சனை வதம் செய்ய கண்ணனாக பிறந்தாய். வெள்ளையனை வதம் செய்ய மாவீரன் அழகு முத்துக்கோனாய் பிறந்தாய். எதிரிகளை வதம் செய்ய மாவீரன் குருசாமி யாதவராய் பிறந்தாய். நம் இந்திய மண்ணில் யாதவன் தலை நிமிர்த்து வாழ மீண்டும் யாதவ குலத்தில் மாவீரனாய் பிறக்க வேண்டும் கண்ணா என்பதற்கு இணங்க கிருஷ்ண ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியார் அம்மன் துணையோடு நிறைமங்கலம் ARK Sundara Rajesh அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற முக்கம்பட்டி சீமா நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படைகள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த சட்டை இங்கே கொண்டாடா, எதுக்குடா இங்கே கொண்டா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி ஜல்லிக்கட்டு புகழ் இந்த ஆண்டின் முதல் பரிசை பெற்ற அருமைக்குரிய அன்பு தம்பி பந்தயத்தின் காவலனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அபிச்சித்தர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்பட இருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
என்ன சித்தரு எங்க போன இன்னைக்கு? சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே, சேவித்தகரங்களுக்கு இல்லை பயம். பாரதி இந்த இருக்கா? சீட்டடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா 9 வீரர்களா? அனை இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கரிசகுளம் தீபக் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கடவுள் காத்த ஐயனார் துணையோடு ஆண்டார் கொட்டாரம் பாலா நினைவாக AKS நண்பர்கள் தாங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மண்ணின் மைந்தர் பசுபதி கோனார் சார்பாக யாருக்கு மாட்டுக்கா? மாட்டுக்கு 201 சிறப்பு பரிசு. இதோட கூட ஒரு 45 ரூபா போட்டிருக்கலாம்.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஜோர கைதட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கோம ஓக்கோம மல்லி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
லாஸ்ட் ஃபார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
யார் அறிவான், யார் அறிவான், யார் அறிவான்? 20 கோடி பேரின் உறவானவன், இந்த நாட்டு மக்களின் இதயமானவன், இடையன் என்று பெயரெடுத்த இனியவன், யார் அறிவான் ஹேமா, யார் அறிவான்?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சந்திர குலத்தில் தோன்றிய சத்திரியன், சகலகலா யாவும் அறிந்த வல்லவன், இந்த நாட்டை ஆண்ட மன்னவன் யார் அறிவான் என்ற மன்னவன் மாயக்கண்ணன் அவன், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் அவன். பகவான் யாதும் நானும் யாதவன், பகவான் யாதவன் நானும் யாதவன் என்பதற்கு இணங்க
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியாரம்மன் துணையோடு நிறைமங்கலம் ARK Sundara Rajesh அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த கால்
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, தம்பி வாழ்ல ஒரு ஆளு சீட்டி அடியுங்கள்.
ஆவுடையார் கோவில் ஒன்றிய நிறைமங்கலம் ARK Sundararaj அவரது காலை.
நிப்பாட்டி தானே வச்சிருக்கேன்.
விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
அட இருடா, என்ன அறிவிக்கவே இல்லடா எதுவுமே.